காற்றை கிழிக்கும் வேகம், இந்தியாவின் முதல் புல்லட் ட்ரெயின். இந்தியாவின் முதல் புல்லட் ட்ரெயின் வந்து நம்ம இந்தியா லான்ச் பண்ண போறாங்க. எங்க லான்ச் பண்ண போறாங்க, எப்படி லான்ச் பண்ண போறாங்க, அதோட சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிந்தது அப்படின்னு இந்திய ரயில்வே துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தின முழு தகவல் தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்புற தெரிஞ்சுக்கணும். வாங்க வீடியோ போலாம். இந்தியாவின் முதல் புல்லட் ட்ரெயின் பத்தின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு போக்குவரத்து துறையா இந்திய ரயில்வே துறை தான் இருக்கு. ஸோ ரயில்வேல தான் அதிகப்படியான மக்கள் இந்தியாவில் பயணிச்சுட்டு இருக்காங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இப்படி இருக்கக்கூடிய ரயில்வே துறையை அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்ம இந்தியா வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்திய அரசாங்கம் வந்து மூவ் பண்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா பல வல்லரசு நாடுகளை இயங்கிக்கிட்டு இருக்கும் புல்லட் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் லான்ச் பண்ணணும் அப்படின்ற விஷயமா வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுத்திருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய எல்லா அதிநவீன டெக்னாலஜியும் பயன்படுத்தி அதிநவீன வசதிகளோட இருக்கக்கூடிய எல்லா புல்லட் ட்ரெயினை காட்டிலும் அதிநவீன தொழில்நுட்பத்தோட புல்லட் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில லான்ச் பண்ண போறாங்க. இதற்கான வழித்தடத்தை வந்து பாத்தீங்கன்னா மும்பையில இருந்து அகமதாபாத் வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 508 கிலோமீட்டர் மேல வந்து இந்த பாதையை வந்து முதற்கட்டமா அமைச்சிருக்காங்க. ஸோ மும்பை டு அகமதாபாத் இதற்கிடையில தான் பாத்தீங்கன்னா முதல் புல்லட் ட்ரெயின் போக போகுது. அதனுடைய சோதனை ஓட்டமும் வெற்றிகரமா முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க நம்ம இந்திய ரயில்வே துறை. எங்க இதுக்கான சோதனை ஓட்டம் நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு தரப்போற அந்த புல்லட் ட்ரெயின் யாருக்கிட்ட இருந்து வாங்குறாங்க பாத்தீங்கன்னா ஜப்பான். ஜப்பான்ல தான் இந்த ட்ரெயினை வந்து நம்ம இந்தியா வாங்க போறாங்க. ஜப்பான்ல தான் நமக்கான ட்ரெயினை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரெடி பண்ண ட்ரெயினை இந்தியாவுக்கு கொடுக்க போற அந்த புல்லட் ட்ரெயினை ஜப்பான்ல சோதனை ஓட்டம் நடத்தியிருக்காங்க. சமீபத்துல 2 நாட்களுக்கு முன்னாடி நடந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிந்ததுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பதிவே பாத்தீங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாம நாம முக்கியமான விஷயம் என்ன பார்க்க போறோம், அந்த சோதனை பண்ண அந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா எங்க நம்ம இந்தியாவில வரப்போகுது அப்படின்னு பார்க்கும்போது தான் மும்பை டு அகமதாபாத் இடையில தான் வரப்போகுது. கிட்டத்தட்ட 15 ஸ்டேஷன்கள் கொண்ட தூரமாக பார்க்கப்படுகின்றது. 508ல இருந்து 506 கிலோமீட்டர் தூரம் வந்து இந்த ட்ரெயின் வந்து முதல் பயணத்தை தொடங்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. 2026லயே இந்த ட்ரெயின் வந்து இந்தியாவுல அதோட ஓட்டத்தை வந்து தொடங்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இந்த புல்லட் ட்ரெயின் பிரயாணிக்கக்கூடிய இந்த மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல 348 கிலோமீட்டர் 8 ஸ்டேஷன் வந்து அங்க இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தாதர் நகர் ஹவேலி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல 4 கிலோமீட்டர் வந்து டிராவல் பண்ணுது. மகாராஷ்டிரா பாத்தீங்கன்னா 156 கிலோமீட்டர் 4 நிலையம் வந்து பாத்தீங்கன்னா 4 ஸ்டேஷன் வந்து அவங்களுக்குள்ள இருக்கு. ஸோ இந்த வழித்தடம் தான் இந்த ட்ரெயின் வந்து கடக்க போறதா சொல்றாங்க. மும்பை டு அகமதாபாத் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் புல்லட் ட்ரெயினுக்கான சோதனை அதாவது புல்லட் ட்ரெயினோட மொதல் வழித்தடம் ரெடி பண்ணியாச்சு, ரெடியா இருக்கு, ரெடி ஆகிட்டே இருக்கு. 99% வந்து முடிஞ்சு போச்சு. வேலை ட்ரெயினை விட வேண்டியதான் பாக்கி. அந்த ஸ்டேஜ்ல வந்து இதோடான முதற்கட்ட பணி வந்து நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த அதிவேக புல்லட் ட்ரெயின் பிரயாணிக்கக்கூடிய அந்த வழித்தடத்துல பாத்தீங்கன்னா மேம்பட்ட பாலம் வந்து பாத்தீங்கன்னா பாலம் வழியாகவே பாத்தீங்கன்னா 465 கிலோமீட்டர் வந்து டிராவல் பண்ண போகுது. பாலம் சாதாரண பாலம் வழியா பாத்தீங்கன்னா 10 கிலோமீட்டர், சுரங்க பாதை வந்து பாத்தீங்கன்னா 21 கிலோமீட்டருக்கு சுரங்க பாதை வந்து அமைச்சிருக்காங்க. மலை குகை இது மாதிரி விஷயம் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து 5 கிலோமீட்டருக்கு. கட்கவர் சுரங்கம், அதாவது கல்லை வெட்டி ரெண்டு பக்கமும் கல் வந்து அணையா இருக்கும், நடுவுல மலை பொழந்துட்டு போவோம் இல்லைங்களா, அந்த பாதை வந்து பாத்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் இருக்குதா சொல்லியிருக்காங்க. மொத்தமா இந்த புல்லட் வழித்தடத்துக்கு எவ்வளவு வந்து பட்ஜெட் இவங்க ஒதுக்கிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா 17,000 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கிருக்காங்க. இது மகாராஷ்டிரா குஜராத் அரசாங்கம் பாத்தீங்கன்னா 5,000 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஜப்பானோட JICA பாத்தீங்கன்னா 88,000 கோடிங்க. இந்தியா ஃபுல்லா புல்லட் ட்ரெயினோட வழித்தடங்களை அமைக்கிறதுக்காக ஜப்பான்ல இருக்கக்கூடிய அந்த JICA அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா 50 ஆண்டுகளுக்கு 0.1% வட்டி விகிதத்துல இந்தியாவுக்கு இந்த 88,000 கோடி ரூபாயை கடனா வந்து கொடுத்திருக்காங்க. இந்த புல்லட் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா மும்பை டு அகமதாபாத் இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா அதிவேக சேவை பாத்தீங்கன்னா எவ்வளவு மணி நேரத்துல இந்த 508 கிலோமீட்டர் வந்து இந்த ட்ரெயின் டிராவல் பண்ண போது புல்லட் ட்ரெயின் பாத்தீங்கன்னா 2.58, அதாவது கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு வந்து இந்த சேவை இருக்கும். அதிவேக சேவை, விரைவு வேக சேவை, அதாவது எக்ஸ்பிரஸ், இது வந்து பாத்தீங்கன்னா 2.07 மணி நேர சேவையா பார்க்கப்படுது. இதுல அதிவேக சேவை சொல்றது எல்லா ஸ்டேஷன்லயுமே அந்த புல்லட் ட்ரெயின் நின்று போகும். இந்த விரைவு வேக சேவை அப்படி சொல்லக்கூடிய 2.07 அந்த டைம்ல போகக்கூடிய இந்த புல்லட் ட்ரெயின் பாத்தீங்கன்னா 4 இடத்துல மட்டும் தான் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புல்லட் ட்ரெயினோட அதிகபட்ச வேகம் எவ்வளவு, அதாவது இந்தியாவில் லான்ச் பண்ண போற அந்த முதல் புல்லட் ட்ரெயினோட அதிகபட்ச வேகம் எவ்வளவு நம்ம பார்க்கலாம். அதிகபட்ச வேகம்னு பார்த்தீங்கன்னா 350 கிலோமீட்டருங்க பர் ஹவருக்கு. ஸோ செயல்பாட்டு வேகம் அதாவது 350 அதிகபட்சம். நம்ம பயன்படுத்தக்கூடிய வேகம் எவ்வளவு கேட்டீங்கன்னா 320 கிலோமீட்டர். சராசரியா அந்த ட்ரெயின் எவ்வளவு வேகம் போகுது, 250 கிலோமீட்டருக்கு கண்டிப்பா குறைவாக வராது அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. அந்த அளவுக்கு வேகமா பயணிக்கக்கூடிய ஒரு புல்லட் ட்ரெயினை நம்ம இந்தியாவில நாம பெருமையா சொல்லிக்கலாங்க, நம்ம இந்தியாவில புல்லட் ட்ரெயின் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு பெரிய சாதனையை வந்து நம்ம இந்திய அரசாங்கம் செஞ்சு முடிக்க போறாங்க மிக விரைவில். இறுதியா இந்த புல்லட் ட்ரெயின் வந்து இந்தியாவில அகமதாபாத்துக்கும் மும்பைக்கும் நடுவில் தான் வந்து லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனா இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் கண்டிப்பா புல்லட் ட்ரெயின் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்போ வரும் அப்படின்றத இறுதியா அந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு சென்னை, பெங்களூரு, மைசூர் இந்த 3 இடத்தையும் இணைக்கிறா போலதான் புல்லட் ட்ரெயின் வரப்போகுது அப்படின்னு விஷயமா சொல்றாங்க. இதுக்கு தேவையான நிலத்தை கையகப்படுத்துறது எல்லா விஷயம் வந்து ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த புல்லட் ட்ரெயின் வரும்போது கண்டிப்பா இப்ப இருக்கக்கூடிய 2K கிட்ஸ்லாம் ரொம்ப வயதானவர்களா ஆயிடுவாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2047 2050க்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கும் புல்லட் ட்ரெயினோட சேவை இருக்கும் அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இந்தியா ஃபுல்லாவே புல்லட் ட்ரெயின் வரப்போகுது அப்படின்ற விஷயம் ஆச்சரியம் இல்லை. ஆனா அது முழுமையா கிடைச்சி எல்லாரும் பயன்பாட்டுக்கு வரும்போது கண்டிப்பா 2050 இருந்து 2060 இந்த ஆண்டுகளை வந்து ரீச் ஆயிடும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலம் இந்தியாவுக்கு வரப்போற முதல் புல்லட் ட்ரெயின் எங்க வரப்போகுது, எத்தனை கிலோமீட்டர் வந்து பிரயாணிக்க போகுது, எவ்வளவு செலவு பண்ண போறாங்க, எத்தனாயிரம் கோடி இந்திய அரசாங்கம் வாங்கியிருக்கு அப்படின்ற முழு தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்படும் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.